ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் இந்த தைப்பொங்கல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூட வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை பிரார்த்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாட்டுப்பொங்கல் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, சார் தைப்பொங்கல் வந்து சூரிய பகவானுக்கு வைத்து பொங்கல் வைத்து எல்லாம் படைச்சு நம்ம பூஜைகள் செய்கிறோம். ஆனால் மாட்டு பொங்கல் எதுக்கு சாமி நம்ம வைக்கிறோம்? அது எதுக்காக பண்ணணும்? மாட்டு பொங்கல் கண்டிப்பாக வைக்கணுமா? அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டாங்க. நிறைய நம்ம நண்பர்கள் இதை பற்றி ஒரு வீடியோ வெளியிடுங்க சாமி அப்படின்னு நம்ம கேட்டதுனால தான் சரி இந்த வீடியோ நம்ம வெளியிடலாம் அப்படின்னு வெளியிடுறோம். மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது வந்து நமக்கு உதவிய அந்த மாடுகளை குளிப்பாட்டி அதுக்கு வர்ணம் பூசி அந்த மாடுகளை பூஜை செய்வதுதான் மாட்டுப்பொங்கல். மாடையை நம் தெய்வமாக வணங்குவது, பசுவை வணங்குவது. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்று ஒரு பொருள் உண்டு. மாடு என்றால் செல்வம் என்றும் ஒரு பொருள் உண்டு. செல்வத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாடு, பசு. இந்த பசுவை வணங்க வணங்க நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். பசுவுடைய பின் முதுகில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பதாக புராணங்கள் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. யார் ஒருவர் அந்த பசுவை பூஜிக்கிறாரோ அவருக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். இந்த பசு மாட்டோட பின்பகுதியிலிருந்து வர கோமியத்தை எடுத்து தான் நம்ம வீடுகளில் தொளிப்போம், சுப காரியங்களுக்கு பயன்படுத்துவோம். அந்த பசுவுடைய பின்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த சாணத்தை எடுத்து தான் நாம் திருநீராக தயாரித்து, திரு நீர் அப்படின்னா திரு என்றால் லட்சுமி என்ற அர்த்தம். அது மாதிரி விபூதி அப்படின்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது விபூதி. அப்புறம் பின்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த பாலை கறந்து தான் அபிஷேகம் பண்றோம் சுவாமிக்கு. அவ்வளவு சிறப்பு கொண்டது, லட்சுமி கடாட்சத்தை கொண்டதுதான் இந்த பசு. அந்த பசுவை வணங்குவது ரொம்ப ரொம்ப புண்ணியம். கோ பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. பசுவுக்கு செய்யக்கூடிய பூஜை மிகச்சிறந்த புண்ணியங்களை கொடுக்கும். அஸ்வமேத யாக பண்ண புண்ணியம் கிடைக்கும். இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்தது என்ன அப்படின்னா தாய் தந்தையரை வணங்குவது, மற்றொன்று பசுவை வணங்குவது, கோமாதாவை வணங்குவது. இந்த பசுவை வணங்கினால் கோடி புண்ணியம் என்று சொன்னார்கள். ரொம்ப சிறப்பு. புண்ணிய தீர்த்தங்கள் நீராடிய பலன், அஸ்வமேத யாகம் பண்ண பலன், நாம் செய்த இந்த வாழ்க்கையில் செய்த எல்லா தர்மங்களையும் ஒரே கோட்டில் கொண்டு வரக்கூடியதுதான் இந்த பசுவை வணங்குவது. இந்த பிறந்ததுலேருந்து என்னென்ன தர்மம் செஞ்சோமோ அதுக்கு இணையான ஒரு தர்மம் பசுவை பூஜிப்பது. பசுவை பூஜிப்பதால் மிகச்சிறந்த பலன்கள், மிகச்சிறந்த புண்ணியங்கள் கிடைக்கும். அதனால பக்கத்துல யாராவது பசுமாடு வச்சிருந்தால் அங்க பூஜை நடக்கும், அந்த பூஜையில தயவு செஞ்சு கலந்துங்க. அல்லது கோயில்களில் இருக்கக்கூடிய பசுவுக்கு உங்க பேர்ல ஒரு கோ பூஜை செய்யுங்க, பசுவை வைத்து பூஜை செய்யுங்க. நீங்களா முடிந்தால் உங்க சார்பாக பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். சார் பூஜையெல்லாம் செய்ய முடியாது, எங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு முடியல, கஷ்டம், அவ்வளோ வசதிகள் இல்லைன்னா பயப்பட வேண்டாம். இந்த மாட்டுப்பொங்கல் அன்று பசு மாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கு ஏதாவது உணவு கொடுங்க. அகத்திக்கீரையோ அருகம்புல்லோ ஒரு வாழைப்பழமோ அந்த பசுவுக்கு கொடுத்து அந்த பசுவை தொட்டு வணங்குங்க. உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்தும் கிடைக்கும். ஏன்னா இந்த கலியுகத்தை பொறுத்த மட்டும் பசுவை வணங்கினாலே நமக்கு புண்ணியங்கள் உண்டு. நான் சொல்றது வந்து நாட்டு பசுமாடு.
இப்போ இந்த ஜெர்சி மாடுன்னு சொல்றது வந்து கலப்பினம், அதாவது பன்னியும் அந்த மாடை கலந்து செய்யக்கூடிய, நான் அதை சொல்லலை, நாட்டு பசு, நாட்டு மாடுன்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு பசுவை வணங்கினால் லட்சுமி கடாட்சம் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது பசு மாடுகள் இருந்தால், அல்லது கோ மடங்கள் பசு மடங்கள் இருந்தால், அல்லது யாராவது பசு வச்சிருந்தால் அந்த பசுவுக்கு உணவு கொடுத்து அந்த பசுவை தொட்டு வணங்குங்க. சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்தும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நான் யாரும் லைக் பண்ணுறதுல மறக்காம லைக் பண்ணுங்க.